தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எடப்பாடி புகைப்படத்தை தூக்கி எறிந்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். எடப்பாடி புகைப்படத்தை தூக்கி எறிந்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இவருடைய புகைப்படத்தை தூக்கி வீசிய சம்பவம் இன்று பரபரப்பாக பேசப்படுகிறது. அதிமுகவின் மூத்த தலைவர் செங்கோட்டையன் சமீப காலமாக எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் சரியான புரிதல் இல்லை. செங்கோட்டையன் பாஜகவில் இணையப்போவதாக செய்திகள் வந்தன, திமுகவில் இணையப்போவதாக செய்திகள் வந்தன. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோரை இணைக்கும் முயற்சியில் அவர் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. வருகிற செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி கோபிச்செட்டிப்பாளையத்தில் தன்னுடைய அதிமுக அலுவலகத்தில் 10,000 அதிமுக தொண்டர்களை கூட்டியுள்ளார். அங்கே மனது விட்டு பேச விரும்புவதாக கூறியுள்ளார். அந்த கூட்டத்திற்கான ஆயத்த ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. கோபிச்செட்டிப்பாளையம் அதிமுக அலுவலகத்தில் இருந்த எடப்பாடி பழனிசாமியின் புகைப்படம் தூக்கி வீசப்பட்டது. அந்த இடத்தில் புதிதாக பெரியார் படம் மாற்றப்பட்டது. அதிமுக அலுவலகத்தில் இருந்த எடப்பாடி பழனிசாமி புகைப்படம் தூக்கி வீசப்பட்டது அதிமுக வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலிருந்து செங்கோட்டையன் விலகப் போவதாக கூறப்படுகிறது. அவர் அதிமுகவை உடைக்கப் போவதாகவும் கூறப்படுகிறது. சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோரை இணைத்து புதிய கட்சி ஆரம்பிக்கலாம் என்றும் பேசப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமியின் புகைப்படத்தை செங்கோட்டையன் தூக்கி வீசியிருப்பது அதிமுக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.